வணக்கம். மிக துல்லியமான ராசி பலன்களை காண எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள். செப்டம்பர் மாதம் பதினாலாம் தேதியன்று செவ்வாய் பகவான் கன்னி ராசியிலிருந்து துலாம் ராசிக்கு பெயர்ச்சி அடைகிறார். இதன் காரணமாக உங்கள் ராசிக்கு எந்த மாதிரியான பலன்கள் கிடைக்கும், உங்களது குடும்பம் எப்படி இருக்கும், திருமண முயற்சிகள் சாதகமாக முடியுமா, குழந்தை பாக்கியம் கிடைக்குமா, உத்தியோகத்தில் இருக்கின்ற பிரச்சனைகள் குறையுமா, தொழில் வியாபாரத்தில் லாபம் உண்டாகுமா, உங்களது கடன் பிரச்சனை தீருமா என்ற முழுமையான விளக்கத்துடன் இந்த காணொலியில் தெளிவாக காணலாம். அன்பார்ந்த கடக ராசி நேயர்களே, நிகழும் பதினாலு ஒன்பது இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று தைரிய வீரிய ஸ்தானத்திலிருந்து செவ்வாய் சுகஸ்தானத்திற்கு மாறுகிறார். இந்த கிரக மாற்றங்கள் மற்றும் கிரகநிலை காரணமாக கடக ராசிக்கு வெளி வட்டாரத்தில் மதிப்பு மரியாதை நல்லபடியாகவே இருக்கும். பண வரவு திருப்தி தருவதாக இருக்கும். காரியங்கள் அனுகூலமாகவே முடியும். குடும்பத்தில் வசதி வாய்ப்புகள் பெருகும். வீட்டில் மகிழ்ச்சியும் நிம்மதியும் உண்டாகும். பெண்களால் நன்மை உண்டாகும். புதிய ஆடை மற்றும் ஆபரணங்களின் சேர்க்கை ஏற்படும். கணவன் மனைவிக்கிடையே அந்யோன்யம் அதிகரிக்கும். சகோதர வகையில் உதவிகள் கிடைக்கும். உறவினர்களால் நன்மைகள் ஏற்படும். குடும்ப தேவைகள் ஒவ்வொன்றாக நிறைவேறும். தந்தை வழியில் எதிர்பாராத காரியங்கள் அனுகூலமாகவே வந்து முடியும். நண்பர்களால் நன்மை உண்டாகும். அரசாங்க காரியங்கள் அனுகூலமாக முடியும். பூர்வீக சொத்து பிரச்சனையில் பொறுமையை கடைபிடிக்கவும். சிலருக்கு தடைப்பட்ட திருமணம் கூடி வரும். வீட்டில் சுப நிகழ்ச்சிகள் ஏற்பாடாகும். குடும்பத்துடன் வீட்டில் தெய்வ வழிபாடுகள் செய்யும் வாய்ப்பு ஏற்படும். தவிர்க்க முடியாத வெளியூர் பயணங்களின் போது கைப்பொருள்களை பத்திரமாக பார்த்து கொள்வது மிகவும் அவசியம். அலுவலகத்தில் வேலை சுமை அதிகரிக்கும். சிலருக்கு பதவி மாற்றமும் இடமாற்றமும் ஏற்படக்கூடும். அலுவலகத்தில் உயர் அதிகாரிகளிடம் பேசும்போது பொறுமையை கடைபிடிப்பது மிகவும் நல்லது. சக ஊழியர்களிடமும் போதுமான ஒத்துழைப்பை எதிர்பார்க்க முடியாது. சுகஸ்தானத்தில் சஞ்சரிக்கும் செவ்வாய் பகவானால் தொழில் மற்றும் வியாபாரத்தில் லாபம் அதிகமாக கிடைக்கும். போட்டியாளர்களின் மறைமுக எதிர்ப்புகளை முறியடிப்பீர்கள். பங்குதாரர்களுக்கு இணக்கமான சூழ்நிலை ஏற்படும். வியாபாரத்தை விரிவுபடுத்தவோ அல்லது புதிய முதலீடு செய்வதையோ கண்டிப்பாக தவிர்க்கவும். குடும்பத்தை நிர்வகிக்கும் பெண்களுக்கு மகிழ்ச்சி தரும் மாதமாக இம்மாதம் இருக்கும். குடும்பத்தில் உங்கள் ஆலோசனைகள் மற்றவர்களால் ஏற்றுக்கொள்ளப்படும். உறவினர்களும் உங்களுக்கு உதவியாக இருப்பார்கள். அக்கம் பக்கத்தில் இருப்பவர்களால் அனுகூலம் உண்டாகும். வேலைக்கு செல்லும் பெண்களுக்கு எதிர்பார்த்த சலுகைகள் கிடைக்கும். அடுத்த நாற்பத்தி நான்கு நாட்கள் செவ்வாய் பகவான் உங்கள் ராசிக்கு சுகஸ்தானத்தில் சஞ்சரிப்பதால் மனதில் நினைத்த காரியம் நடக்க ஆரம்பிக்கும். உங்கள் செயல்திறன் அதிகரிக்கும். எடுத்த காரியத்தில் கண்ணும் கருத்துமாக இருக்கவும். மனதில் புது தெம்பும் உற்சாகமும் தோன்றும். பொருளாதார பிரச்சனையை சமாளிக்க முடியும். குடும்பத்தினர் ஆதரவு வழ ஆதரவு வழக்கம் போல கிடைக்கும். பொது காரியங்களில் ஈடுபாடு உண்டாகும். புது நண்பர்கள் அறிமுகமாவர்.
முன்கோபத்தை கட்டுப்படுத்தவும். எப்போதும் பேச்சில் கவனம் தேவை. நெடுதூர பயணங்களின் போது எச்சரிக்கையாக இருக்க வேண்டியது அவசியம். புதுமையான விஷயங்களில் ஆர்வம் கூடும். சவாலான காரியங்களையும் எளிதில் முடிக்க வழி கிடைக்கும். குடும்பத்தில் செலவினங்கள் அதிகரிக்க வாய்ப்புள்ளதால் சிக்கனம் தேவை. குடும்பத்தில் மகிழ்ச்சி உண்டாகும். நெருங்கிய உறவுகளால் மனஸ்தாபங்களும் விரயமும் ஏற்படும். எதிரிகளால் சிறு சிறு பிரச்சனைகள் வந்து நீங்கும். யாருக்கும் எந்த உத்தரவாதமும் தர வேண்டாம். பிரியமானவர்களிடம் கருத்து வேறுபாடு வந்து நீங்கும். செவ்வாய் சாதகமாக சஞ்சரிப்பதால் எல்லா முயற்சிகளும் காரியங்களும் சாதகமாக பலன் தரும். குடும்பத்தில் கலகலப்பான சூழ்நிலை உண்டு. எதிர்ப்புகள் தானாக அடங்கும். உங்கள் திறமைகளை வெளிப்படுத்த நல்ல வாய்ப்புகள் வரும். அடுத்தவர்கள் செய்ய தயங்கும் காரியங்களை தைரியமாக செய்ய முடியும். உடல் நலம் சீராகும். வேண்டியவர்கள் ஒரு சிலரால் சில கசப்பான விஷயங்கள் நடைபெறலாம். கணவன் மனைவிக்குள் விட்டு கொடுத்து பேசவும். வழக்குகளில் சாதகமான தீர்ப்பு வரும். புதிய வீடு மனை வாங்கும் யோகம் உண்டு. குடும்ப நபர்களின் அன்பும் ஆதரவும் பெருகும். கடினமான வேலைகளையும் எளிதாக செய்து முடிக்கும் திறமை உண்டாகும். உத்தியோகத்தில் புது திட்டங்கள் செயல்படுத்த முடியும். தொழில் வியாபாரத்தில் உள்ள சூட்சமங்கள் புரிய வரும். அக்டோபர் மாதத்தின் தொடக்கத்தில் தொழில் வியாபாரம் வாக்குவாண்மையால் சிறப்பாக நடக்கும். பழைய பாக்கிகள் வசூலாகலாம். புதிய வாடிக்கையாளர்கள் கிடைப்பார்கள். உத்தியோகம் தொடர்பான பயணங்கள் செல்ல நேரலாம். உத்தியோகஸ்தர்கள் புத்தி சாதுரியத்தால் மேலதிகாரிகள் கொடுத்த வேலையை சிறப்பாக செய்து முடிப்பார்கள். அடுத்த நாற்பத்தி நான்கு நாட்களுக்குள் குடும்பத்தில் இருந்த குழப்பம் நீங்கும். கணவன் மனைவிக்கிடையே இருந்த மன வருத்தம் நீங்கும். பிள்ளைகளுக்கு தேவையான பொருட்களை வாங்கி கொடுப்பீர்கள். பெண்களுக்கு காரியங்களில் இருந்த பின்னடைவு நீங்கும். எதிர்பார்த்த பணவரவு இருக்கும். அரசியல்வாதிகள் கட்சி ரகசியங்களை வெளியிடவே வேண்டாம். தொகுதியில் மதிப்பு கூடும். கலைத்துறையினர் யதார்த்தமான படைப்புகளால் அனைவரின் கவனத்தையும் ஈர்ப்பார்கள். வேற்று மொழி வாய்ப்புகளால் புகழடைவார்கள். சம்பள பாக்கி கைக்கு வரும். மாணவர்களுக்கு புத்தி சாதுரியம் வெளிப்படும். கல்வியில் இருந்த தொய்வு நீங்கும். புனர்பூசம் நான்காம் பாத நட்சத்திரக்காரர்களுக்கு உயர்வான சிந்தனையையும் எப்போதும் பிறருக்கு எடுத்துக்காட்டாக வாழ்ந்து வரும் உங்களுக்கு செவ்வாய் பெயர்ச்சியால் நன்மையான காலமாக அமையும். ஞானக்காரகன் குரு பகவான் விரயஸ்தானத்தில் சஞ்சரித்தாலும் அவருடைய பார்வைகளால் இதுவரை உங்களுக்கு இருந்த சங்கடங்கள் விலகும். உடலில் ஏற்பட்ட பாதிப்புகள் குணமாகும். தொழில் வியாபாரத்தில் ஏற்பட்ட பிரச்சனைகள் முடிவிற்கு வரும். பணியாளர்களுக்கு எதிர்பார்த்த மாற்றம் கிடைக்கும். இழுபறியாக இருந்த பிரச்சனைகள் வழக்குகள் சாதகமாக முடியும். பணவரவில் ஏற்பட்ட தடைகள் விலகும். வருமானம் அதிகரிக்கும். அடைபடாமல் இருந்த கடன்கள் அடைக்கும் நிலை உண்டாகும். மனதில் நிம்மதி நிலைக்கும். குடும்பத்தில் ஏற்பட்ட குழப்பங்கள் விலகும். மாணவர்களுக்கு படிப்பில் அக்கறை அதிகரிக்கும். புதிய வீடு வாகனம் என்ற கனவுகள் நனவாகும். உறவினர்களிடம் ஏற்பட்ட பிரச்சனைகள் முடிவிற்கு வரும். கணவன் மனைவிக்குள் இணக்கமான நிலை உண்டாகும் என்றாலும் தன குடும்ப வாக்குஸ்தானத்தில் சூரியன் கேது சஞ்சரிப்பதால் வார்த்தைகளில் கவனம் தேவை. குடும்பத்தினரை அனுசரித்து செல்வது நன்மையை உண்டாக்கும். வரவு செலவிலும் திட்டமிட்டு செயல்படுவது அவசியம். மாணவர்களுக்கு படிப்பில் அக்கறை கூடும். பூசம் நட்சத்திரக்காரர்களுக்கு நினைத்ததை சாதிப்பதில் எப்போதும் உறுதியாக இருக்கும் உங்களுக்கு செவ்வாய் பெயர்ச்சியால் அதிர்ஷ்டமான காலமாக அமையும். அஷ்டமஸ்தானத்தில் சஞ்சரித்து வந்த சனி பகவான் வக்கிரம் அடைந்திருப்பதுடன் அஷ்டமஸ்தானத்தில் சஞ்சரிக்கும் ராகுவிற்கு விரயகுருவின் பார்வை கிடைப்பதால் முடங்கி கிடந்த உங்கள் முயற்சிகள் இப்போது வெற்றி பெறும். எதை எடுத்தாலும் பிரச்சனை, நெருக்கடி, அவமானம், தோல்வி என்றிருந்த நிலை இப்போது மாறும். திடீர் வாய்ப்புகள் வாசற்கதவை தட்டும். உங்கள் செல்வாக்கு உயரும். உடல்நிலையில் ஏற்பட்ட பிரச்சனை, நெருக்கடிகள் இருந்த இடம் தெரியாமல் போகும். தைரிய வீரிய ஸ்தானத்தில் இரத்தக்காரகன் சஞ்சரிப்பதால் எடுக்கும் முயற்சிகள் வெற்றியாகும். தைரியமும் தன்னம்பிக்கையும் அதிகரிக்கும். வெளி வட்டாரத்தில் உங்கள் செல்வாக்கு உயரும். பணிபுரியும் இடத்தில் ஏற்பட்ட நெருக்கடி விலகும். குடும்பத்தில் உண்டான பிரச்சனைகள் முடிவிற்கு வரும். தாய்வழி உறவுகளின் ஆதரவு கிடைக்கும். எதிர்ப்பு, வழக்கு என்றிருந்த நிலையெல்லாம் மாறும். அரசியல்வாதிகளின் செல்வாக்கு உயரும். தலைமையின் ஆதரவு கிடைக்கும். வியாபாரம் மற்றும் தொழில் முன்னேற்றம் அடையும். எதிர்பாலினரால் ஆதாயம் கூடும். பெண்களுக்கு ஏற்பட்ட பிரச்சனைகள் விலகும். கணவரின் உடல்நிலை சீராகும். மருத்துவ செலவுகள் குறையும். எதிர்பார்ப்பு நிறைவேறும். மாணவர்களுக்கு படிப்பில் அக்கறை கூடும். ஆயில்யம் நட்சத்திரக்காரர்களுக்கு புத்தி சாதுரியமும் தெளிவான சிந்தனையும் கொண்டு வாழ்க்கையில் வெற்றியடைந்து வரும் உங்களுக்கு செவ்வாய் பெயர்ச்சியால் முன்னே முன்னேற்றமான நாட்களாக அடுத்த நாற்பத்தி நான்கு நாட்கள் அமையும். புதனின் சஞ்சாரம் சாதகமாக இருப்பதால் எதிர்பார்ப்பு பூர்த்தியாகும். பொருளாதார நிலை உயரும். வெளியூர் பயணம் ஆதாயம் தரும். சேமிப்பு அதிகரிக்கும். அனைத்திலும் திட்டமிட்டு செயல்படுவீர்கள். அதன் வழியாக உங்கள் முயற்சிகள் வெற்றியாகும். தன குடும்ப வாக்குஸ்தானத்தில் கேது சஞ்சரித்தாலும் நான்காம் இட செவ்வாயால் நெருக்கடிகள் யாவும் விலகும். துணிச்சலாக செயல்படுவீர்கள். எடுக்கும் முயற்சிகள் லாபமாகும். தேவையான நேரத்தில் சகோதரர்களின் உதவிகள் கிடைக்கும். விலகி இருந்தவர்கள் கூட உங்கள் நலனில் அக்கறை கொள்வார்கள். தாயாரின் உடல் நிலையில் ஏற்பட்ட பாதிப்புகள் நீங்கும். திடீரென சிலருக்கு அதிர்ஷ்ட வாய்ப்புகள் தேடி வரும். இடம், வீடு மற்றும் வாகனம் என்ற வகையில் சுப செலவுகள் அதிகரிக்கும். பிள்ளைகளின் எதிர்காலத்திற்காக திட்டமிடுவீர்கள். தொழிலில் ஏற்பட்ட தடைகள் விலகும். வரவேண்டிய பணம் வரும். சிலருக்கு போதிய ஒப்பந்தம் கிடைக்கும். மாதம் முழுவதும் குடும்பத்தினரின் ஆலோசனைகளை ஏற்பதும் முக்கியமான விஷயங்களில் அவர்களிடம் கலந்து பேசி முடிவெடுப்பதும் நன்மையை உண்டாக்கும். விவசாயம் லாபம் தரும். வியாபாரம் வளர்ச்சி பெறும். நன்றி, வணக்கம்.